விநாயகர் சதுர்த்தி வந்தவுடனே சில இடத்துலலாம் வந்து விநாயகர் வைப்பாங்க. அதே மாதிரி வந்து இப்போது ரெட்டேரி, அதாவது வந்து இந்த ரெட்டேரியிலேருந்து பெரம்பூர் போகிற வழியில் ஒரு விநாயகர் பார்த்தேங்க. அந்த விநாயகர் வந்து சாதாரணமாக அந்த ஸ்டிக்கர் மாதிரி அந்த இது மாதிரிலாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு சாமி உருவம் சிலையை வச்சு எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த விநாயகரை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இருக்கிறதுலே எனக்கு சென்னையில் வந்து நான் பார்த்த விநாயகர்லேயே வந்து இதுதான் பெரிய விநாயகருங்க. நீங்களே பாருங்கள், கிட்ட பாருங்கள், அந்த ஒரு ஒரு விநாயகர் அந்த உருவம் இருக்குது பாருங்கள். அது ஒரு ஒரு விநாயகர் அந்த உருவத்தை வந்து அப்படியே ஒன்றா சேர்த்து அந்த பெரிய விநாயகராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா அந்த வேலை ரெடி பண்ணுறது? சாதாரண பூலாம் கிடையாது, இது ஒரு சாமியோட உருவம். உருவத்தை வந்து அது பார்க்குறது வந்து பித்தளை மாதிரி இருக்குது. அந்த உருவத்தை தான் இது மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சில விநாயகர் பார்த்தீங்கன்னா பணம் வச்சு ரெடி பண்ணுவாங்க. சில விநாயகர் வந்து பூ வச்சு ரெடி பண்ணுவாங்க. சில ஒரு ஒரு சில விநாயகர் வந்து பிளாஸ்டிக் வச்சு ஒன்றா சேர்த்து இது பண்ணுவாங்க. இந்த விநாயகர் மட்டும் ஒரு தனி விநாயகர். அவர் பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக சூப்பராக இருக்கார். நீங்கள் அந்த சைடு போகிறீங்கன்னா பாருங்கள், அதாவது கரெக்டாக அந்த ரெட்டேரிலேருந்து கொளத்தூர், அதாவது பழைய மூகாம்பிகை தேட்டர் இருக்கும், அதை எதிர்க்கவே வச்சுருக்காங்க. அந்த டைமில் அந்த சைடில் நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது. கரெக்டாக அந்த சாமி உருவம் மாதிரி ரெடி பண்ணி உருவத்தை வச்சு அந்த விநாயகர் மாதிரி செஞ்சு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.